இந்த வீடியோல நம்ம சித்தார்த் மல்லையா பத்தி பலரும் அறியாத அதிர வைக்கும் உண்மைகள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். சித்தார்த்த விஜய் மல்லையாங்கிற தன்னுடைய பெயரை சித் மல்லையான்னு ஸ்டைலா மாத்திக்கிட்டாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே ஏழாம் தேதி தான் பிறந்தாரு. யூபி குரூப் சேர்மன் விட்டல் மல்லையாவோட பேரன் தான் இவரு. இவர் பிசினஸ் மட்டும் இல்லாம மாடலிங், நடிப்பு, கிரிக்கெட் அணி இயக்குனர், சில பல காதல் கிசுகிசுகள் மூலமா பிரபலமானவர். சித் பிறந்தது லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. சித் விஜய் மல்லையாவுக்கும் முன்னாள் ஏர் ஹோஸ்டஸ் சமீரா மல்லையாவுக்கும் பிறந்தவர். பிறந்த சில காலத்திலேயே இவர் குடும்பத்தோட இங்கிலாந்து போயிட்டாரு. அங்குதான் சித் வளர்ந்தது, படிச்சதெல்லாம். சில காலம் இவர் பெற்றோரோட துபாயில இருந்தாரு. பதினஞ்சு வயசுல பபிள் வீக் ஸ்கூல்லையும் அதுக்கப்புறமா வில்லிங்டன் காலேஜ்லயும் குயின் மேரி யூனிவர்சிட்டிலையும் படிச்சிருக்காரு. காலேஜ் டைம்ல இவர் ஒரு ஹாக்கி வீரரா இருந்திருக்காரு. யூனிவர்சிட்டி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா சித் டியாகோ பான நிறுவனத்துல வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறமா கின்னஸ் பான நிறுவனத்துல அசிஸ்டன்ட் பிராண்ட் மேனேஜரா பணிபுரிஞ்சாரு. பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணியோட இயக்குனரானாரு. இந்த டீம் வந்து இவருடைய தந்தை நடத்திட்டு வந்த யூபி குரூப் நிறுவனத்துக்கு சொந்தமானது. இவர் ராயல் சேலஞ்சர்ஸ் டீம்ல இருக்கும்போது பசுமை திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்துல நோ பவுண்டரிஸ்ங்கிற பெயர்ல ஒரு ஆன்லைன் சாட் நிகழ்ச்சியும் துவங்கினாரு. இந்த நிகழ்ச்சியை இவரே எழுதி தொகுத்தும் வழங்கினாரு. இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்துல இவரது அணியின் வீரர்கள்லாம் பங்கெடுத்தாங்க. அதுக்கப்புறமா the hunt of Kingfisher calendar கேர்ள்னு நிகழ்ச்சிக்கு ஜட்ஜா இருந்தாரு. இந்த நிகழ்ச்சி என்டிடிவி குட் டைம்ஸ் சேனல்ல ஒளிபரப்பாச்சு. அதுக்கப்புறமா Lakme fashion week two thousand twelve மாடலாவும் உருவெடுத்தாரு சித் மல்லையா. இவர் சாந்தனு, நிக்கில் போன்ற டிசைனர்ஸோட உடைகளை அணிஞ்சிட்டு வந்து இந்தியன் பிரைடல் வீக்ல ரேம்ப் வாக் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ஏபிசி டேலண்ட் ஷோகேஸ்ங்கிற ப்ரோக்ராம்ல ஏழாயிரம் பேர்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபது நபர்கள்ல ஒருத்தரா பட்டியல இடம்பெற்றாரு சித் மல்லையா. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினான்குல சிட் சீசன்ஸ்னு ஒரு youtube ஷோ ஆரம்பிச்சாரு. கூடவே சித் பிராமணாமன்கிற செக்ஸ் காமெடி படத்துல நடிகராகவும் நடிச்சிருக்காரு. அதுல பணக்காரரா வரக்கூடிய இவரு அழகான பெண்களை மயக்கும் கிரிக்கெட் விளையாடும் நபாக ரூனி கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. இவர் ராயல் சேலஞ்ச் டீம்ல இருக்கும்போது இவருக்கும் கேத்ரினா கைஃப், தீபிகா படுகோன் போன்ற பாலிவுட் முன்னணி நடிகைகளுடன் காதல் உறவில் இருந்தார்னு கிசுகிசுக்களும் பல பார்ட்டி போட்டோஸும் வெளியாகி பரபரப்பை உண்டாக்குச்சு. இதுதான் சித்தார்த் மல்லையா பத்தி பலரும் அறியாத விஷயங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.